கோவை மாநகர 93வது வார்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக 93வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இளஞ்சேகரன் அவர்கள், அவர்கள் மனைவி மங்கையர்க்கரசி கலைஞர் பிறந்தநாள் பற்றி ஒரு சில குறிப்புகள்.
கலைஞர் பிறந்தநாள் வெற்றி குறிப்புகளை எடுத்துக்கொண்டோம்னா, நம்ம திராவிட கழகத்தின் ஆட்சியில் நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல காரியங்களெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ மகளிரோட பேருந்து கட்டணம், இலவச பேருந்து கட்டணம் எடுத்துக்கொண்டாலும் நம்ம போக வர ஒரு 20 ரூபா கணக்கு போட்டாலும் மாதம் 600 ரூபா, வருஷத்துக்கு எடுத்துக்கொண்டால் 7200. அதற்கும் இடையில நம்ம எதாவது போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னாலும் 10 ரூபாய்க்கு பக்கம் வருது, 10,000 ரூபாய்க்கு பக்கம் வந்துடுது. அப்போ இப்போ இன்னொன்று எடுக்க போனோம்னா ஸ்கூலில் வந்து இலவச உணவும் கொடுக்குறாங்க, காலை உணவு மதிய உணவு எல்லாம் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு பள்ளி மாணவர்களுக்கான இலவசம் பணம் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதில் வந்து குழந்தைகள், ஏழை குழந்தைகள் வந்து நல்லா படித்து முன்னுக்கு வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. மகளிருக்கான பணம் 1000 ரூபா கொடுக்கும்போது வருஷம் 12,000 ஆகுது. அந்த 12,000 மகளிர் வீட்டில் இருக்கிற மகளிருக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. மற்றபடி இன்னும் சொல்ல போனோம்னா பெண் காவலர்களுக்கு வந்து பொதுப்பணித்துறையில் பொது இதில் வேலை செய்யும்போது அவங்களுக்கு சிறுநீர் கழிப்பிடமெல்லாம் அது கருத்தில் மனதில் கொண்டு அவர் வந்து கழிப்பிடம் வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மற்றபடி குழந்தை ரோடு வசதிகள்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்சியில் ரோடு எங்கே பார்த்தாலும்
மகளிருக்கான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
மகளிருக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து இந்த மகளிர் வந்து இப்போது விஜய்ங்கிற ஒரு அலையை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுவாங்களா? வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக போடுவாங்க. விஜய் கழகத்துக்கு தாண்டி நம்மளுக்கு திமுகவுக்கு ஓட்டு கண்டிப்பாக விழுங்க. ஏன்னா இத்தனை சலுகையும் இந்த ஆட்சியில் நடத்தி கொடுத்துருக்கும் போது நம்ம ஓட்டு போடாமல் இருந்தால் அது நல்லதே அல்ல. அவர் இன்னும் இன்னும் பல நன்மைகளெல்லாம் செய்யணும் அப்படின்னு நாங்களும் எதிர்பார்த்துட்ருக்கோம். மகளிர்களுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குதுங்க.
கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவர்களை மனதில் நினைத்து 102வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரை வணங்கி இந்த தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற பணிகளும் அவர்தம் தமையன் திமுக கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய நன்மைகளையும் கருத்துக்களையும் மனத்தில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பல ஆண்டு காலம் நாம் உழைக்க வேண்டும். அவர் நம்மளை விட வந்து உழைத்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நாம் வந்து சிறு தொண்டினை உழைத்து மீண்டும் 200க்கு 234 வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் பாடுபட்டால் இந்த ஆட்சி தொடர்ந்து நல்ல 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 நன்மைகளை செய்து மக்களுக்காக செய்து கொண்டிருக்கும் என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏழாவது முறையாக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்.
மீண்டும் ஏழாவது முறையாக ஆட்சிக்கு வருவதற்கு நம்முடைய உழைப்பும் தேவை. அதில் நாம் முழு கவனம் செலுத்தி கலைஞரை நினைத்து கலைஞரினால் நான், கலைஞருக்காக நாம் என்ற உன்னத உழைப்போடு பாடுபட்டு மீண்டும் தலைவரை திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை மீண்டும் ஏழாவது முறையில் ஆட்சியில் அமர்த்துவதற்கு மிகவும் பாடுபட வேண்டும் என்பது என்னுடைய ஆழ்ந்த கருத்துக்களும் மனமார்ந்த கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.